நம்ம Rajini சாரோட நடிப்புல Coolie ரிலீஸ் ஆகி வேற லெவல்ல வெற்றியை பெற்றது. Lokesh Kanagaraj இயக்கத்துல வெளியாகி உள்ள இந்த படம் வசூல்ல மிகப்பெரிய சாதனையுமே படைச்சிருக்கு. இதனால படக்குழுவினர் உற்சாகத்துல இருக்காங்க. இதனை அடுத்து தற்போது Nelson திலீப்குமார் இயக்கத்துல ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில Jailer 2 படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில Rajini சாருடைய அடுத்த படத்தின் இயக்குனர் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வைரலாகிட்டு இருக்கு. கல்கி 2898 AD படத்துடைய இயக்குனர் nagashwin இயக்கத்துல நம்ம Rajinikanth சார் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. கல்கி படத்துடைய வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் சி அஸ்வினி தத் மூலமாக நம்ம Rajinikanth சார் nagashwin சந்திப்பு நடந்திருக்கா. அப்போது அவர் கூறிய கதை நம்ம Rajini அவர்களுக்கு ரொம்பவே பிடித்துள்ளதாக சொல்லப்படுது. இதனடுத்து முழு ஸ்கிரிப்டையுமே தயார் செய்யும்படி சொல்லியிருக்காரா. இந்த கதை Rajini அவர்களுக்கு பிடித்திருந்தால் nagashwin இயக்கத்துல அவர் நடிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சினிமா வட்டாரத்துல இருக்கிற பல பிரபலங்களுமே சொல்றாங்க. இந்த கூட்டணியில உருவாகும் படத்தின வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனமே மிக பிரம்மாண்டமாக தயாரிக்க இருக்காங்களா. கல்கி படமே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட தயாரிப்பு. அதனை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கும் இந்த படத்துடைய பட்ஜெட் அப்படின்னுமே சொல்லப்படுது. ஆகையால கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாருடைய மார்க்கெட்டுமே பல மடங்கு உயரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.